உங்களுக்கு கோல்ட் ஆகிருக்கா? நேச்சுரலாக ஆவி பிடிக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இது வந்து தைல இலை ப்ளஸ் வந்து நெக்ஸ்ட் வந்து நொச்சிலி இலை. நம்ம எப்போவுமே வந்து ஒரு மெடிக்கலில் போய்ட்டு ஒரு டியூப் மாதிரி ஒரு மாத்திரை வாங்கிட்டு வந்து சுடுதண்ணியில் போட்டு பிடிப்போம். அது வந்து கெமிக்கல் தான். ஆனால் இது ரொம்ப நேச்சுரல், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். தைல இலை ப்ளஸ் நொச்சிலி இலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இலை. அது நெக்ஸ்ட் வந்து வேப்பிலை. இது மூணும் போட்டுக்கணும். நீங்கள் மலை வேப்பிலை கிடைச்சா இன்னும் நல்லது. மூணும் போட்டு சுடு தண்ணியில் நல்லா கொதிக்க விடணும். நல்லா கொதிச்சு தான் அந்த சாறு ஃபுல்லாக தண்ணியில் இறங்கும். ஒரு மாதிரி தண்ணியே க்ரீன் கலரில் மாறி இருக்கும். அந்த தண்ணியில் நீங்கள் அடுப்பில் செய்கிறதுனா செங்கல் கல்லை வந்து மூணாக உடச்சி, மூணு துண்டாக உடச்சி அதை வந்து நெருப்பில் போட்டு நல்லா கன கன கனன்னு வேக வச்சிடணும். உங்களால் நல்லா டம் கட்டி ஆவி பிடிக்க முடியும்னா 5 கல்லை 5 துண்டாக கூட போட்டுக்கோங்க. கல்லை போட்டுட்டு அந்த கல்லை வந்து நீங்கள் ஆவி பிடிக்கும்போது இறக்கி வச்சுட்டு நல்லா மூடி வச்சுருங்க. ஆவி பிடிக்கும்போது மட்டும் அந்த தட்டு திறந்து ஒரு கல் போட்டு நீங்கள் ஆவி பிடிங்க. அதே மாதிரி ஒரு ஒரு கல்லும் போட்டு போட்டு ஆவி பிடிக்கணும். அந்த மாதிரி பிடிக்கும்போது நல்லா வேர்க்கும். தலையில் இருக்கிற தண்ணி மொத்தம் வந்துடும், நல்லா வேர்க்கும். இதில் பாருங்கள், அந்த கலர் தெரியுது பாருங்கள், அந்த சாரெல்லாம் அதில் இறங்கியிருக்கும். அந்த ஸ்மெல்லும் செம்மையாக இருக்கும். தைல வாசனை, ரியல் தைல வாசனை நல்லா தெரியும். இந்த மாதிரி யாராவது பண்ணியிருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள், ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், மற்றவங்களுக்கும் பயன்படட்டும். ப்ளஸ் வந்து எல்லோரும் வந்து இதை பண்ணக்கூடாது. நேச்சுரலாக நல்லா ஹெல்த்தியாக இருக்கிறவங்க பண்ணலாம். ப்ளஸ் வந்து அப்படி பண்ணணுன்றவங்க பெட்ஷீட்டு போக்காமல் அப்படியே நார்மலாக கை கால் கண்ணெல்லாம் காமிக்கலாம், அப்படி பண்ணுங்கள். மற்றபடி பெட்ஷீட்டு போட்டால் மூச்சு திணறல் ஒரு சிலருக்குலாம் வரும். ஜென்ரலாக முடியும் அப்படின்றவங்க மட்டும் செய்யுங்க, எல்லாருக்கும் இல்லை. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், எல்லாருக்கும் இல்லை. Thank you friends.